அக்கா சின்ன சேனை இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேனாக்கிழங்கை வேக வைப்போம். நாங்கள் பாதி பீஸ் சேனாக்கிழங்கு எடுத்திருக்கோம். 300 ml தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு புளி சேர்த்துக்குவோம்.
புளி சேர்த்தால் நாக்கு அரிக்காது.
புளி சேர்த்தா நாக்கு அரிக்காது, அதுக்காக தான் புளி நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வேகட்டும் கருணக்கிழங்கு சேனாக்கிழங்கு வேகட்டும்.
கூடயே போட்டோமா உப்பு. காய் பாட்டு காய் வேகும்.
சேனாக்கிழங்கு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு.
சீக்கிரம் அனல் மீடியம் தோரணை உன் தெரியும் எப்படி சொல்றதுன்னா குக்கர்ல வச்சா தண்ணி
இந்த மாதிரி சட்டியில் வச்சிங்கன்னா 10 நிமிஷம் வேக வச்சா போதும். குக்கரில் வச்சா ஒரு விசில் வர வரைக்கும் வேக வைங்க. இங்கே பாருங்கள், 300 ml தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம். தண்ணி வற்றி வந்துருச்சு.
போட்டாச்சா?
தண்ணி வடிகட்டாதீங்க, தண்ணி கடைசி வரைக்கும் நல்லா வத்தட்டும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம்.
தேவையான எண்ணெய், எந்த எண்ணெய்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம் மிளகாத்தூள். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு சேர்க்க வேணாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எண்ணெய் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயிலேயே இந்த மசாலாலாம் சேர்த்து நம்ம இப்போ கொஞ்சம் நேரம் வேக வைப்போம்.
சிம்மில் வச்சு
அடுப்பை கம்மியாக வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைப்போம். நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம், எண்ணெய் பத்தாதனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
மீண்டும் ஒரு 2 ஸ்பூன் வேணால் சேர்த்து நான் சொன்னேன் தானே.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். சாம்பார், ரசம், தயிர் சாதம், லெமன் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சோறு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சேனைக்கிழங்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சேனைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வாயில் வச்சுக்கோ ஃபஸ்ட்டு. இது தட்டி மேலே வச்சு படிக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.